இங்கே இந்த ஊர்லேருந்து கிளம்புற டைம் வந்துடுச்சு. இன்றைக்கு நம்ம போக போகிற இடம் கண்டி. நம்ம தெனாலி படத்தில் கண்டி கதிர்காம கதிர்காம அப்படி சொல்லுவார்ல, ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம போவோம். அங்கே லேக் இருக்குது, நிறையா சுற்றி பார்க்குறதுக்கு நிறையா இருக்குது. இந்த ஊரில் நான் ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கிறேன். இந்த ஊரில் ஸ்கர்ட்ஸ் எல்லாம் ஃபேமஸ்ஸு. ஸ்கர்ட் இங்கே வந்தால் நீங்கள் ஸ்கர்ட் ட்ரெஸ்ஸஸ் வாங்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. sri lanka ஸ்கர்ட்ஸ் அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் மாதிரி அவங்க டெய்லி வியர் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எவ்வளோ அழகான buddha ஸ்டாச்சு. நாங்கள் ஆன் the வே கண்டி போகிற வழியில் இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இங்கே வெயிட் பண்ணோம். இந்த இடமே அவ்வளோ அழகாக இருக்குது.
This one no riding. You can go water, elephant top on the elephant sit and take pictures. This one without ride. And that one is without riding, just go interest ticket $15.
யானையை குளிப்பாட்டுறது, வாக்கிங் கூப்பிட்டு போகிறது இதெல்லாம் ரொம்ப விலை அதிகமாக சொல்கிறாங்க. பேசிக்காக உள்ளே போய் பார்க்குறதுக்கான ரேட்டே வந்து $1200 சொல்கிறாங்க. $15 ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது ஃபீல் பண்ணனால இந்த ஆக்டிவிட்டியை நாங்கள் பண்ண வேணாம்னு டிசைட் பண்ணிட்டோம்.
$15 per பர்சனா?
ஆமாம், 60 90 $90. நம்ம காசுக்கு எவ்வளோ வரும்?
எங்கேயோ போகணும்.
இலை போலே நானும் இங்கே தள்ளாடுறேன். மெதுவா வெயிலும் மழையும் நிலவும் என்னோடு பாடுதே.
நாங்கள் ரேடிசன் ப்ளூ நிறைய ஸ்டே பண்ணியிருக்கோங்க. ஆனால் கண்டியில் இருக்கிற ரேடிசன் ப்ளூ அந்த அளவுக்கு ஒர்த்தான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது விலையுமே அதிகம்தான்.
போடு.
இந்தா.
22228 கொடுத்துருந்தா பக்கத்துலேயே இருந்திருக்கும்ல.
ஆ.
உள்ளே வந்தால் அழகான ஒரு ரூம், அந்த பக்கம் ஒரு வியூ இருக்கிற ஒரு பால்கனி, அதுக்கப்புறம் உள்ளே எல்லாமே ரொம்ப நீட்டாக இருந்தது. இவ்வளோ அழகான வியூவோடு இருக்கிற ரூமில் என்ன போட்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இங்கே குரங்குங்க இருக்கான், ஓப்பன் பண்ணி வைக்காதீங்க, வெளியில் இருக்கிற குரங்குங்க உள்ளே வந்துடும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதை நம்பி நான் எப்படி கதவை திறந்து வச்சு இந்த வியூவை பார்க்க முடியும்? வியூவும் வச்சு குரங்கையும் வச்சா நான் எங்கே போகிறது?
குரங்கு குப்பா உள்ள வந்துடாதீங்க குரங்குங்க. sri Lanka வில் நிறைய குரங்கு இருக்கு போல. நல்லா இருக்கு இந்த வியூ, நல்லா இருக்குல்ல?
ஹோட்டலுக்குள்ளே வேறு என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது சுற்றி பார்க்கும்போது தான் இந்த அழகான டெரஸ் என் கண்ணில் பட்டுச்சு. டெரஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ஸ்பெஷல் ஒரு விஷயம் என்னென்னா, இங்கேருந்து பார்க்க கண்டியோட வியூ நல்லா தெரியுது. சுற்றி என்ன இருக்குது இங்கேருந்தே பார்க்க முடியுது. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம்.
ஹாய் மக்களே, இப்போ நாங்கள் வந்து இந்த இதோட ரூஃப் டெரஸ்க்கு வந்திருக்கோம். பாருங்க, சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே ஸ்விம்மிங் பூல், அப்படியே வந்து பார்த்தோன்னா இந்த வியூ பாயிண்ட்டு. இதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அங்கே கண்டி லேக் தெரியுதா? அதுக்கு நேராக பார்த்தா அது இருக்குது. அந்த லைட்டிங்லாம் போட்டு செம்மையாக இருக்குது.
This is scrub ingredients and this one facial.
Okay,
And this is body massage spa menu, ma'am.
okay,
Full body massage.
$50.
Yes, 58 USD.
50.
Approximately 50.
இதுதாங்க கண்டி லேக்கு. பகலில் பார்க்க வேண்டியதை ராத்திரி பார்த்துட்ருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய buddha ஸ்டாச்சு. நாங்கள் தூரத்துலேருந்து இந்த ஸ்டாச்சுவை பார்த்துட்ருக்கோம். இங்கே லோக்கலில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு வந்தோம். பார்த்தா எல்லாமே க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ தான் தெரியுது 7 மணிக்கு மேலே எதுக்கு வெளில போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னு. ஏன்னா போய் யூஸ் இல்லை. இருந்தாலும் சாப்பிட்ற கடை அங்கங்கே இருந்தது. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எதாவது வாங்கிக்கிட்டு நாங்கள் குட்டி குட்டி ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் எங்கள் ரூமுக்கு திரும்பி வந்துட்டோம்.
See a fish.
Local Sri Lankan ஃபுட்டே வேணாம், கொஞ்சம் வந்து நம்ம ஊர் ஃபுட்டு சாப்பிடணுன்ற ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. அதனால் நாங்கள் ராடிசன் ப்ளூவில் பஃபே புக் பண்ணி சாப்பிட்றதுக்கு உட்காந்தோம். உள்ளே பார்த்தோன்னா அவ்வளோ டிஷ்ஷஸ் இருக்குது. எக்கச்சக்கமாக நம்ம ஊர் ஐட்டம்லேருந்து ஒரு ஃபாரின் ஐட்டம்லேருந்து ஸ்ரீலங்கன் டிஷ்ஷஸ்லேருந்து எல்லாம் மிக்ஸ்டாக அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற டெசர்ட்ஸு, உள்ளே நிறையா ஃபிஷ்ஷஸ்ஸு அந்த மாதிரிலாம் சூப்பராக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி செம்ம ஒரு புடி, எல்லாரும் வாங்க அப்படின்ற ஒரு வைப் இங்கே இருந்தது. நாளைக்கு நம்ம போக போகிறது ஹிஸ்டாரிக்கலி ஃபேமஸ் டூத் ரிலிக் டெம்பிள், அப்புறம் கண்டி கதிர்காம கோயில். இதான் நம்ம போக போகிறோம். Thanks for வாட்சிங். டாடா ஃப்ரம் வித்யா பால்.